அவர் குளிக்கிறார் he takes a shower he takes a shower काले उनावई उंगिरारगल they eat breakfast काले उनावई उंगिरारगल they eat breakfast they eat breakfast நாங்கள் காபி குடிக்கிறோம் we drink coffee நாங்கள் காபி குடிக்கிறோம் we drink coffee We drink coffee. Nan veleikku otigirin. I drive to work. Nan veleikku otigirin. I drive to work. I drive to work. Avar sadi vaasikiraal. She reads the news. Avar sadi vaasikiraal. She reads the news. She reads the news. அவர் தனது மின்னஞ்சலை சரிபார்க்கிறார் He checks his email. அவர் தனது மின்னஞ்சலை சரிபார்க்கிறார் He checks his email. He checks his email. அவர்கள் தங்கள் நாளை தொடங்குகிறார்கள் They start their day. அவர்கள் தங்கள் நாளை தொடங்குகிறார்கள் They start their day. They start their day. நாங்கள் பள்ளிக்கு நடந்து செல்கிறோம் நாங்கள் பள்ளிக்கு நடந்து செல்கிறோம் நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறேன் ஐ டீச் இங்கிலீஷ் நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கிறேன் ஐ டீச் இங்கிலீஷ் ஐ டீச் இங்கிலீஷ் அவள் கணிதம் படிக்கிறாள்

I write reports. Awaiponaka Badil Solgirai. She answers the phone. Awaiponaka Badil Solgirai. She answers the phone. She answers the phone. Our Kaninigale Sarisagirar. <inaudible> <inaudible> he fixes computers. Our Kaninigale Sarisagirar. He fixes computers. He fixes computers. வீட்டை சுத்தம் செய்கிறார்கள். They clean the house. வீட்டை சுத்தம் செய்கிறார்கள். They clean the house. They clean the house. நாங்கள் இரவு உணவு சமைக்கிறோம். We cook dinner. நாங்கள் இரவு உணவு சமைக்கிறோம். We cook dinner. We cook dinner. நான் டிவி பார்க்கிறேன் ஐ வாட்ச் டிவி நான் டிவி பார்க்கிறேன் ஐ வாட்ச் டிவி ஐ வாட்ச் டிவி அவள் அம்மாவை அழைக்கிறாள் ஷீ கால்ஸ் her மோம் அவள் அம்மாவை அழைக்கிறாள் ஷீ கால்ஸ் her மோம் ஷீ கால்ஸ் her மோம் தினமும் உடற்பயிற்சி செய்கிறார் ஹெக்ஸர்சைஸ் டெய்லி தினமும் உடற்பயிற்சி செய்கிறார் He exercises daily. He exercises daily. அவர்கள் ஒரு நடைக்கு செல்கிறார்கள் They go for a walk. அவர்கள் ஒரு நடைக்கு செல்கிறார்கள் They go for a walk. They go for a walk. நாங்கள் இரவு உணவு சாப்பிடுகிறோம் We have dinner. நாங்கள் இரவு உணவு சாப்பிடுகிறோம் நான் என் குழந்தைகளுக்கு உதவுகிறேன் ஐ ஹெல்ப் நான் என் குழந்தைகளுக்கு உதவுகிறேன் ஐ ஹெல்ப் my ஹெல்ப் அவள் நாய்க்கு உணவளிக்கிறாள் ஷீ அவள் நாய்க்கு உணவளிக்கிறாள்

our podcast karai kate kirar she listens to podcasts our podcast karai kate kirar she listens to podcasts she listens to podcasts our guitar paej chisay he practices guitar our guitar paej chisay he practices guitar he practices guitar அவர்கள் வீடியோ கேம்களை விளையாடுகிறார்கள் They play video games. அவர்கள் வீடியோ கேம்களை விளையாடுகிறார்கள் They play video games. They play video games. நாங்கள் எங்கள் வீட்டு பாடம் செய்கிறோம் We do our homework. நாங்கள் எங்கள் வீட்டு பாடம் செய்கிறோம் We do our homework. We do our homework. எனது செய்திகளை மை மெசேஜஸ் அவள் நண்பர்களுடன் அரட்டை அடிக்கிறாள் சாட்ஸ் வித் ஃப்ரெண்ட்ஸ் அவள் நண்பர்களுடன் அரட்டை அடிக்கிறாள் சாட்ஸ் சாட்ஸ் வித் வித் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவர் ஆங்கிலம் படிக்கிறார் He studies English. அவர் ஆங்கிலம் படிக்கிறார் He studies English. He studies English. அவர்கள் ஒரு திரைப்படம் பார்க்கிறார்கள் They watch a movie. அவர்கள் ஒரு திரைப்படம் பார்க்கிறார்கள் They watch a movie. They watch a movie. நாங்கள் வீட்டில் ஓய்வெடுக்கிறோம்

she loves shopping, she loves shopping. he hates cleaning அவர் அவர் சுத்தம் சுத்தம் செய்வதை செய்வதை வெறுக்கிறார் அவர்கள் நடைபயிற்சியை விரும்புகிறார்கள் அவர்கள் நடைபயிற்சியை விரும்புகிறார்கள் They prefer walking. மளிகை சாமான்கள் வேண்டும். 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 எனக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் I want some tea. I want some tea. I want some tea. அவளுக்கு சாக்லேட் பிடிக்கும் she likes chocolate அவளுக்கு சாக்லேட் பிடிக்கும் she likes chocolate she likes chocolate அவருக்கு காபி பிடிக்காது he dislikes coffee அவருக்கு காபி பிடிக்காது he dislikes coffee he dislikes coffee அவர்கள் பயணம் செய்வதை ரசிக்கிறார்கள்

Nan voivedin. I take a break. I take a break. Our Chelgiral. She goes for a run. oda Chelgiral. She goes for a run. She goes for a run. Our dinamam Ninduvar. He swims every day. Our dinamam He swims every day. He swims every day. Our girl tennis our girl. They play tennis. Our girl tennis our girl. They play tennis. They play tennis. We visit friends. We visit friends. We visit friends. நான் என் பத்திரிகையில் எழுதுகிறேன் ஐ ரைட் இன் மை ஜேர்னல் நான் என் பத்திரிகையில் எழுதுகிறேன் ஐ ரைட் இன் மை ஜேர்னல் ஐ ரைட் இன் மை ஜேர்னல் அவள் யோகா பயிற்சி செய்கிறாள் ஷீ பிராக்டிசஸ் யோகா அவள் யோகா பயிற்சி செய்கிறாள் ஷீ பிராக்டிசஸ் யோகா தினமும் தியானம் செய்கிறார் He meditates daily. தினமும் தியானம் செய்கிறார் He meditates daily. He meditates daily. அவர்கள் நடைபயணம் செல்கிறார்கள் They go hiking. அவர்கள் நடைபயணம் செல்கிறார்கள் They go hiking. They go hiking. நாங்கள் புதிய இடங்களை ஆராய்கிறோம்

அவள் வீட்டிலிருந்து வேலை செய்கிறாள் She works from home. அவள் வீட்டிலிருந்து வேலை செய்கிறாள் She works from home. She works from home. அவர் தனது குழந்தைகளுடன் விளையாடுகிறார் He plays with his kids. அவர் தனது குழந்தைகளுடன் விளையாடுகிறார் He plays with his kids. He plays with his kids. காரை சுத்தம் செய்கிறார்கள் தே கிளீன் த கார் காரை சுத்தம் செய்கிறார்கள் தே கிளீன் த கார் தே கிளீன் த கார் நாங்கள் கடைக்கு செல்கிறோம் வி கோ ஷாப்பிங் நாங்கள் கடைக்கு செல்கிறோம் வி கோ ஷாப்பிங் வி கோ ஷாப்பிங் நான் என் பெற்றோரை பார்க்கிறேன் ஐ விசிட் மை பேரண்ட்ஸ் நான் என் பெற்றோரை பார்க்கிறேன் ஐ விசிட் மை பேரண்ட்ஸ் ஐ விசிட் மை பேரன்ஸ் அவள் ஒரு தூக்கம் எடுக்கிறாள் ஷீ டேக்ஸ் அவர் சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிறார் ஹி வாட்சஸ் தி சன் செட் அவர் சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிறார் He watches the sunset. He watches the sunset. They have, a barbecue. they have a barbecue. They have a barbecue. They have a barbecue. We go to the park. We go to the park We go to the park nai I walk the dog nai I walk the dog I walk the dog Aval kulikiraal She takes a bath Aval kulikiraal She takes a bath She takes a bath அவர் தூங்கும் நேரம் கதைகள் படிக்கிறார் He reads bedtime stories அவர் தூங்கும் நேரம் கதைகள் படிக்கிறார் He reads bedtime stories He reads bedtime stories அவர்களுக்கு குடும்ப நேரம் இருக்கிறது They have family time அவர்களுக்கு குடும்ப நேரம் இருக்கிறது They have family time

அவள் தியானம் செய்கிறாள் ஷீ பிராக்டிசஸ் மெடிடேஷன் அவள் தியானம் செய்கிறாள் ஷீ பிராக்டிசஸ் மெடிடேஷன் இரவு உணவு சமைக்கிறார் cooks குக்ஸ் இரவு உணவு சமைக்கிறார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள் they watch tv shows தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள் they watch tv shows they watch tv shows வீட்டு வேலைகளை செய்கிறோம் we do household chores வீட்டு வேலைகளை செய்கிறோம் we do household chores we do household chores நான் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறேன் I water the plants. Nan seti karukku kannir I water the plants. I water the plants. Avalese Kate kiral. She listens to music. Avalese Kate kiral. She listens to music. She listens to music. Jimmy loder payrchiseegirar. He exercises at the gym. ஜிம்மில் உடற்பயிற்சி செய்கிறார் ஹி எக்ஸசைசஸ் அட் த ஜிம் ஹி எக்ஸசைசஸ் அட் த ஜிம் பைக் சவாரிக்கு செல்கிறார்கள் தே கோ ஃபார் அ பைக் ரைட் பைக் சவாரிக்கு செல்கிறார்கள் தே கோ ஃபார் அ பைக் ரைட் தே கோ ஃபார் அ பைக் ரைட் எங்களுக்கு ஒரு சுற்றுலா உள்ளது We have a picnic. எங்களுக்கு ஒரு சுற்றுலா உள்ளது We have அ பிக்னிக் நான் புகைப்படம் எடுக்கிறேன் ஐ photographs. நான் புகைப்படம் எடுக்கிறேன் ஐ I ஐ photographs. அவள் டைரியில் எழுதுகிறாள் She writes in her டயரி அவள் டைரியில் எழுதுகிறாள் She writes in her diary. She writes in her diary. படங்களை வரையிறார். He paints pictures. படங்களை வரையிறார். He paints pictures. He paints pictures. ஓட்டக்கு செல்ကြிறார்கள். They go for a drive. ஓட்டக்கு செல்ကြிறார்கள். They go for a drive. தே கோ a drive. எங்களுக்கு ஒரு திரைப்பட இரவு உள்ளது We have அ மூவி நைட் எங்களுக்கு ஒரு திரைப்பட இரவு உள்ளது மூவி நைட் நான் நினைவாற்றலை பயிற்சி செய்கிறேன் ஐ practice mindfulness. நான் நினைவாற்றலை பயிற்சி செய்கிறேன் ஐ practice mindfulness. I practice mindfulness. Our cookie clay sudgeerar. She bakes cookies. Our cookie clay sudgeerar. She bakes cookies. She bakes cookies. Our salavay He does the laundry. Our salavay segeerar. He does the laundry. He does the laundry. அவர்கள் பலகை விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள் They play board games அவர்கள் பலகை விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள் They play board games they play board games எங்களிடம் பார்பிக்யூ உள்ளது We have a barbecue எங்களிடம் பார்பிக்யூ உள்ளது We have a barbecue we have a barbecue Nan nina Selgirain. I go for a swim. Nan nina Selgirain. I go for a swim. I go for a swim. Our online paddipagala yedikirar. She takes online courses. Our online paddipagala edikirar. She takes online courses. She takes online courses. अवर ओर एक पोर्टो पोके He practices a hobby। अवर ओर एक पोर्टो पोके पायर्ची He practices a hobby। He practices a hobby। अवर कल ओर एक They go for a walk। अवर कल ओर एक They go for a walk। They go for a walk। Nangar Undraga We spend time together. Nangar Undraga We spend time together. We spend time together. Please don't forget to like and subscribe if you like this video. Thanks for your practice and learning together.